Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC group எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அழகு இலக்கணம் நம்ம ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. 25 வினாக்கள் வந்து கேட்பாங்கன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இலக்கணம் நம்ம ஃபுல்லாவே தரவா முடிச்சாச்சு. இப்போ அலகு 2ல சொல்லகராதி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்லகராதியில 15 வினாக்கள் கேட்கப்படும்னு பார்த்துறோம். அதுல எதிர்ச்சொல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இலக்கணத்திலே நம்ம ஆல்ரெடி எதிர்ச்சொல் பார்த்துருக்கோம். இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளையும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னா ஒரே பொருளை குறிக்கும் பல்வேறு சொற்கள் தரும் மொழியின் வளம். அதுதான் வந்து ஒரு பொருள் சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னு சொல்றோம். இப்ப காடு என்ற ஒரு பொருளுக்கான பல சொற்கள் இருக்கு. என்னென்னு பார்க்கலாம். கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இது எல்லாமே காடு என்ற ஒரு சொல்லுக்கான பொருள். இது எல்லாம் வந்துட்டு பல சொற்கள், காடோட பல சொற்கள் அதுதான் வந்து. அடுத்து கடல் பார்க்கலாம். கடல், புணரி, ஆழி, சாகரம், பறவை, சமுத்திரம், பௌவம், வேலை, முன்னீர், நீராழி, பெருநீர். ஸோ இதெல்லாம் கடல். ஒரு டைம் வந்து கடலை கொடுத்து கேட்டிருந்தாங்க ஆப்ஷன்ல, அப்போ வந்து ஆழி அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எது வேணாலும் வரலாம். ஸோ எல்லா ஆப்ஷனையும் நல்லா நம்ம இதில் எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ கப்பல் அப்படின்னா களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், விதவை, பக்ரி, ஓடம். இந்த ஆறு, இப்போ ஆறு அப்படின்னா ஓர் எண் ஆறு, நதி, வழி, தனி, இதெல்லாம் ஆறுக்கானது. அடுத்து கடி அப்படின்னு பார்த்தோம்னா மனம், கடி அப்படின்னு பார்த்தோம்னா மனம், காவல், விரைவாக, கூர்மையான, வாசனை, காவல், கடித்தல், சிறப்பு, களிப்பு, அச்சம். இதெல்லாம் வந்து களிக்கான ஒரு பொருள் பல சொற்கள். அடுத்து மிகுதி பார்க்கலாம். மிகுதி உரு, தவ, நனி. இதை எங்கேயோ படிச்ச மாதிரியே இருக்குது இல்லையா உங்களுக்கு? உரு, நவ, சாரி தவ, நனி. இதுதான் வந்துட்டு மிகுதிக்கான ஒரு பொருள் பல சொற்கள். இப்போ ஓவியம். ஓவியம் அப்படின்னா ஓவு, ஓவியம் அப்படின்னா ஓவு, ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி, வட்டிகை செய்தி. இதெல்லாம் ஓவியத்துக்கான ஒரு பொருள் பல சொற்கள். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் என்னன்னா அப்படின்னா பொருள், அதாவது வந்துட்டு அருள் அப்படின்னா இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். இதெல்லாம் வந்துட்டு அருள். வீடு அப்படிங்கிறதுக்கு அகம், இல், இல்லம், உறையுள், கிருகம், மனை. இதெல்லாம் வீடுக்கான ஒரு பொருள் பல சொற்கள். அறிவு அப்படின்னா ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். இது அறிவுக்கான ஒரு பொருள் தரும் பல சொற்கள். உணவு ஆகாரம், உந்தி, போஜனம், ஊன், அடிசில், தீனி. உணவுக்கான ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இதெல்லாம். இப்ப தாமரை அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? தாமரைக்கு பங்கயம், கமலம், அம்புயம், முளரி, புண்டரிகம், சரோருகம், மறை, பூ. இது வந்துட்டு தாமரைக்கான ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அடுத்து அரி. அரினா திருமால். ஒரு டைம் வந்து அரிங்கிற கொஷினும் வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ்ல ஒரு வாட்டி கேட்டிருக்கிறாங்க. திருமால், அரிதல், சிங்கம், வண்டு. அதனால எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரிக்கு வந்துட்டு திருமால், அரிதல், சிங்கம், வண்டு.
அடுத்து ஆழம். ஆழம்னா விஷம், ஒரு மரம், மழை நீர், அம்புக்கூடு. கண்டம் அப்படின்னா கழுத்து, ஆபத்து, நிலப்பெரும் பிரிவு. கழுத்து, ஆபத்து, நிலப்பெரும் பிரிவு. கண்டம் அப்படின்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். களம் அப்படிங்கிறதுக்கு பாத்திரம், கப்பல், ஆபரணம். சரம் அப்படின்னா அம்பு, அசையும் பொருள், பூமாலை. சரம் அப்படின்னா அம்பு, அசையும் பொருள், பூமாலை. தாளம். தாளம் அப்படின்னா பனை, நா, பூமி. பதி அப்படின்னா அரசன், இடம், கணவன். பதி அப்படின்னா அரசன், இடம், கணவன். பார் அப்படின்னா பூமி, கற்பாறை, பார்த்தல். வலை அப்படின்னா சங்கு, புற்று, வளைத்தல். வலைனா வலையோட ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்துட்டு சங்கு, புற்று, வளைதல். அடுத்து அகம். அகம்னா உள்ளம், வீடு, இடம், மனம், உட்பகுதி. அம்புனா கணை, மூங்கில், நீர், மேகம். அரங்கம் நாடகசாலை. அரங்கம்னா நாடகசாலை, சபை, போர்க்களம். அன்னம்னா சோறு, ஒரு வகையான பறவை. அரவம்னா ஒளி, பாம்பு. இந்த அலை அப்படின்னா கடல் அலை, திரி. அடுத்து அணை. இந்த அணைனா படுக்கை, தடுத்தல், தழுவு. அணையோட ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து படுக்கை, தடுத்தல், தழுவு. அகல் அப்படின்னா நீங்கு விளக்கு, சாரி, நீங்கு விளக்கு ஏற்றும் தானம். நீங்கு விளக்கு ஏற்றும் தானம், அதுதான் அகல்னா. அறை அப்படின்னா சொல், அடி, திரை, வீட்டின் பகுதி. சொல், அடி, திரை, வீட்டின் பகுதி அறைனா. அடி அப்படின்னா கீழ்ப்பகுதி, பாதம், அடித்தல். ஆற்றல் அப்படின்னா வல்லமை, திறமை. ஆற்றல்னா வல்லமை, திறமை. ஆரம் அப்படின்னா மாலை, சந்தனம்.
ஆரம் அப்படின்னா மாலை, சந்தனம். ஆடு அப்படின்னா ஒரு வகை விலங்கு, விலங்குல ஒரு இது ஆடு, அது ஒன்று, இன்னொன்று ஆடுதல். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ இன்னும் நீங்கள் நிறைய டாபிக்ஸ் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னா இனி வர வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்போ தலைப்பு எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு கவர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது படிக்கிறாங்க, TNPSC Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.